தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். யோகாதிபதிகள்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சு ஒன்பது கூடியவர்கள் ராசியிலேயே ஒன்று கூடி குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. பெரிய நன்மைகள் இந்த மாதம் உண்டு. ராசிநாதனே அஞ்சாம் தேதிக்கு பிறகு மறுபடியும் அதிசாரத்தின் மூலமாக அப்படியே ஏழாம் வீட்டுக்கு போய் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். கடந்த ஐம்பது நாட்களாக எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சத்தில் தான் இருந்தார். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெடுதல்களை உங்களுக்கு பண்ணலை. அதிசார குரு பெயர்ச்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோடு முடிகிறது. ராசிநாதன் ராசியை பார்க்க தன்னுடைய நண்பர்களுக்கு கேந்திரத்திலிருந்து தன்னுடைய நண்பர்களையும் ராசியையும் பார்க்கிறது கொடுப்பினையான ஒரு அமைப்பு. அஞ்சு ஒம்பது நாளே உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். ஆக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு, டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இரட்டை மாறுதல்கள் நிலைகள் உங்களுக்கு நடக்கும். டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு பிறகே ராசிநாதன் ராசியை பார்க்க செவ்வாயும் ராசியிலே வந்துடுறாரு. சூரியனும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வர்றாரு. அப்பானால சந்தோஷம், பையனால் சந்தோஷம், அப்பா பையன் உறவுகள், தந்தை மகன் மகள் உறவுகள்லாம் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கக்கூடிய தன்மை. குடும்பத்துடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நிறைவுகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. காதல் கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு. காதல் கல்யாணத்துக்கு அப்பா அம்மா ஒத்துக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த வருஷமே முகூர்த்தத்தை வச்சிடலான்ற மாதிரியாக இரண்டு வீட்டாரும் சம்மதிக்கக்கூடிய ஒரு சூழல். இதுவரைக்கும் வேலை சரியாக இல்லை, தொழில் நல்லா இல்லை, வியாபாரம் சரியாக பார்க்க முடியல, மண்ணை நம்பி இன்னும் ஒன்றும் சரியாக வரலன்ற மாதிரி விவசாயத்தில் கூட ஒன்றும் இல்லையே நினச்சிக்கிட்டு விவசாய தனுசு ராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு கூடுதல் போன்றவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பொதுநலவாதிகள், அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகள் அடுத்த வருஷம் இப்போது இருப்பதை விட இரட்டிப்பு பெரிய நிலைமை அதிகார பதவியை அடைவதற்கான ஃபவுண்டேஷன் இப்போ நடந்துடும். உங்கள் பாக்கியாதிபதியாகிய சூரியன் இந்த மாதம் முழுவதும் குருவின் பார்வைக்கு வந்துடுறார். அப்போ அந்த குருவின் பார்வை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனுக்கு கிடைப்பதால் அரச உதவி, அரச லாபம். கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் கேட்டுக்கிட்டு இருந்தவங்க அல்லது கவர்மெண்ட்டில் இந்த கலெக்டரேட்டை அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், பட்டா கிடைக்கல, தாசில்தார்ட்ட அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பெர்மிஷன் வேணும், கவர்மெண்ட்லேயே சில விஷயங்கள் நடக்கணும், அல்லது மந்திரியை பிடிக்கணும், எம்எல்ஏ பிடிக்கணும், இது எல்லாமே சுமூகமாக பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது சபையில் ஒரு நாலு பேர் மத்தியில் போகும்போதே ஒரு கௌரவம் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. என்னங்க அந்த வேலையை முடிச்சிட்டிங்க போல தெரியுது, இந்த வேலையை முடிச்சிட்டிங்க போல தெரியுது, முகம் பிரமாதமாக இருக்குது, காசு வந்துருச்சு போல தெரியுதுன்ற மாதிரி இதுவரைக்கும் உங்களை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான அடிப்படை அம்சங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.